வரணும் வரணுமே சங்கிலி கருப்பரே, அருள் தரணுமே சங்கிலி கருப்பரே, வரணும் வரணுமே சங்கிலி கருப்பரே, அருள தரணுமே சங்கிலி கருப்பரே. கோட்ட கருப்பனே சாட்ட தெரிக்கவா, வேட்ட கருப்பனே இடி முழங்கிடவா, ஈச கருப்பனே ஈட்டி சுழட்டி வா, ரோஷ நெருப்பனே பொறி தெரித்திடவா, வெள்ள குதிரலாட தெரிக்க சண்டியப்பா சீறிவா, அண்ட மதிர பிண்டம் சிதற தூண்டியப்பா மீறிவா, தண்டை சலங்கை முத்து தரிக்க சங்கிலியப்பா ஆடிவா, பஞ்ச விலங்கை அத்து முறிக்க முப்புலியப்பா ஓடிவா. யுத்தமேளம் முழங்க முழங்க ரத்த நாள சுருங்க சுருங்க, கத்தி கண்கள் சிவக்க சிவக்க கட்டமிச துடிக்க துடிக்க, காத்து மூத்து அதட்டி மிரட்ட நெடிய மரங்கள் தலையை விரிக்க, ராஜ பனையனே உருவம் புடைக்கவா, வீர புலியனே நரம்பு வெடைக்கவா, களம் இறங்கிடு பதம் நடத்திடு, புஜம் புடைத்திடு குருதி குடித்திடு, விரல் அனைத்திலும் வெடி கொளுத்திடு, விழி இரண்டிலும் பொறியை கிளப்பிடு, களம் இறங்கி சதிராடி மிரட்டும் வீரனே, கரம் சிவக்க சதி கீறி எரியும் சூரனே, சினம் கொதிக்க சாக்காட்டை அலசும் வீரனே, ரணம் தணிக்க கொடியோரை நசுக்குமாரனே, பெண்ணை தொடும் பிண்டத்தை கண்ட துண்டம் ஆக்கிடு, விண்ணை முட்டி செங்காற்றாய் சுழன்று சுழன்று அடித்திடு. கோட்ட கருப்பனே சாட்ட தெரிக்கவா, வேட்ட கருப்பனே இடி முழங்கிடவா, ஈச கருப்பனே ஈட்டி சுழட்டி வா.
நீ முத முத என்கிட்ட வந்த போது நீ யாருன்னு எனக்கு தெரியாது. சொத்துக்கு அதிபதி, சொத்து எங்க போச்சுன்னு கேட்டேன், தெரியலேன்னு. கிடையாது. நல்லா கேட்டுக்கணும். நீங்க சொல்றத வச்சதோ சபை ஃபுல்லா, அதாவது சபை நிறைஞ்சி இருக்குங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்லுவாங்க. நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன். நீங்க சொல்றத வச்சு சொல்றவன் கருப்பசாமி கிடையாது. உங்க ஆள் மனசுல உங்களுக்குள்ள என்ன தேவையோ அதை விட உங்களுக்கு என்ன தீர்வோ, உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு என்ன தீர்வோ அதை களை எடுத்து அதை நடத்தி கொடுக்கிறவன் தான் கருப்பசாமியாக இருக்கக்கூடும். இதுவரைக்கும் நிலத்தடி கருப்பசாமி ஆலயத்துல இதை தான் நடத்திட்டு இருக்கிறேன். அதுவும் தேவதானம் கிராமத்துல மீஞ்சூர் ஒன்றியத்துல ஒன்பதாவது வருஷமாக தொடங்கி இதுவரைக்கும் அப்படிதான் நடத்திட்டு இருக்கேன்.
யாருக்கும் பராபட்சம் பார்த்ததில்ல. அதான் பிரச்சனை, நீ வேணும் நீ வேண்டாம் நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு அனைத்தும் ஒன்று, அனைத்தும் எனக்கு அவ்வளவுதான். நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிறது மட்டும்தான். இது எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனா நான் அதை நடத்திட்டு இருக்கேன், நான் நடத்திட்டு இருக்கேன். அது மட்டும்தான் எனக்கு தேவை. அத்தா, நீ எப்பயோ செத்து போன, நீ எப்பயோ செத்து போயிருப்ப. உனக்கு இது எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் எடுத்து உன்னை வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இப்ப நான் மறுபடியும் கொண்டாந்து உனக்கு கொடுத்துருக்கேன். நீ தெளிவாயிரு. சொத்தை என் பேர்ல எழுதி கொடுக்கல, சொத்தை என் பேர்ல எழுதி கேட்கல. நீ தெளிவாயிரு. நீ கொடுக்கும் போது உனக்கு யாரு உன் கூட உனக்கு உண்மையாக இருக்க, நல்லா கேட்டுக்கோ. உனக்கு உதவி வேற, உதவி வேற, உபத்திரம் வேற. உனக்கு உண்மையாக இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு நீ எழுதி கொடு. அதை நான் பா- அது உன் விருப்பம், நான் பார்த்துக்கிறேன். காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் வேலை. ஒரே விஷயம் தான், முன்னாடி எப்படி இருந்தான், இப்ப எவ்வளவு தெளிவு கொண்டு வந்துட்டான் தான். நிம்மதியா இருப்பா, நான் பார்த்துக்கிறேன். போதுமாத்தா? வாங்க.